தீர்ப்பு சொல்ல வந்தவர்கள் யோசிச்சனர். அப்பிறகு சாமி முன்னாடி உத்தரவு கேட்காங்க. அப்பொழுது திடீரென்று ஒருவர் சாமி ஆடி மேல கரை பூடம் குண்டாங்கரை சுடலை அப்படின்னு வை, கீழே கரை பூடம் கெட்டு சாஸ்தா சுடலை அப்படின்னு வை என்று சொல்ல, தீர்ப்பு சொல்பவர்கள் அப்படியே செய்கிறோம் என்று சொல்ல விவசாயி குடும்பம் மகிழ்ச்சி அடைந்தனர். அப்போது கருப்பட்டி வியாபாரி குடும்பம் அவரிடம், சாமியை நான் கும்பிடுதேன், நீதான் இனி ஒரு பிரச்சனை வராம பார்த்து கிடணும் என்று சொல்ல, சாமி இனி பிரச்சனை வராது, வந்தால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல கருப்பட்டி வியாபாரி குடும்பத்துக்கு ரொம்ப சந்தோஷம். சாமி உடனே கீழே கரையில் உள்ளவனுக்கு முதல் படப்பு, அடுத்த படப்பு மேல கரையில் இருப்பவனுக்கு எந்த பொருள் வைத்தாலும் எனக்கு ஒன்று அதிகமாக வைக்கணும், மாலை சாற்றினாலும் எனக்கு ஒரு மாலை அதிகமாக போடணும், சரியா என்று சொல்ல தீர்ப்பு சொல்ல வந்தவர்களும் விவசாயி குடும்பமும் கருப்பட்டி வியாபாரி குடும்பமும் சரி என்று சொல்ல சாமி ஆட்டம் நின்றது. தீர்ப்பு சொல்ல வந்தவர்கள், கேட்டுக்கிட்டீங்களா, இனி சண்டை போடக்கூடாது, சாமியே தீர்ப்பு சொல்லிட்டாரு, நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியா பூஜை காரியங்கள் செய்யுங்க என்று சொல்லி தீர்ப்பை முடித்து வைத்துவிட்டு சென்றார்கள்.